ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுடைய ஃபஸ்ட்டு மாதமான ஜனவரி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜனவரி மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம். ஸோ ஆண்டுடைய முதல் மாதம் எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும், இந்த மாதம் நமக்கு சாதகமாக இருக்குமா இல்லை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ அதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கலான்னா இது போல் ராசி பலன் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் இந்த மாதம் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த மாதம் நடந்து பயன் பெறுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு உங்களுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ ஜனவரியில் பெரிய சம்பவம்லாம் நடக்க போகுது. அது அதிர்ஷ்டமான சம்பவமா இல்லை ஆபத்தான சம்பவமாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் கடன் பிரச்சனை தீர்ந்து பணவரவு அதிகரிக்க சூட்சமமாக ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால எப்படி அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக கன்னி ராசிக்காரங்க பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் எல்லாமே தெரிஞ்சு பரிகாரங்களும் தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஸோ வீடியோவை திரும்பவும் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து பயன்பெற முடியும். கன்னி ராசிக்காரங்க உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்டிருக்கு, வாங்க பார்த்திடலாம். ஆளுமை திறனும் அறிவாற்றலும் கொண்ட உங்களுக்கு இந்த ஜனவரி ஏழுக்கு பிறகு யோகமான மாதமாக இருக்கும். உங்கள் விரையாதிபதி சூரியன் சுகஸ்தானத்தில் கேந்திர பலத்தோடு சஞ்சரிப்பதால் வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். புதிய வாகன வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். தடைப்பட்டிருந்த வேலை நடந்தேறும். தாய்வழி உறவுகள் வகையில் ஆதரவு கிடைக்கும். நீங்கள் ஈடுபடக்கூடிய வேலைகளில் தடை தாமதம் என்று ஏற்பட்டாலும் கடைசியில் வெற்றியே உண்டாகும். எதிர்பார்த்த அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணையின் வகையில் ஆதரவு உங்கள் மனதிற்கு நிம்மதியை ஏற்படுத்தும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். ஆரோக்கியமானது மேம்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமானது கிடைக்கும். பழைய முதலீட்டிலிருந்து வர வேண்டிய ஆதாயம் வரும். புதிய நம்பிக்கை பிறக்கும்.
எதிர்காலத்தின் மீது அக்கறை கொள்வீர்கள். அதற்கான சேமிப்பை உருவாக்குவது இப்போ பண்ணலாம். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாய செழிப்படையோ. விளைச்சல் வழியே எதிர்பார்த்த ஆதாயம் இந்த மாதம் கிடைக்கும். சந்திராஷ்டமம் இந்த மாதம் ஜனவரி இருபத்தொம்போது. அதிர்ஷ்ட நாள் இந்த மாதம் ஜனவரி பத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தெட்டு. நீங்கள் வீரவாகுவ பெருமாளை வழிபாடு செய்தீங்கன்னா இந்த மாதம் வெற்றி உண்டாகும். உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு அஸ்தம்ல பிறந்த கன்னிராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. சாதுரியமும் சாமர்த்தியமும் கொண்ட உங்களுக்கு இந்த ஜனவரி ஏழுக்கு பிறகு நன்மைகள் நடைபெறக்கூடிய மாதமாகும். இதுவரை தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடந்தேறும். சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவோ உங்கள் செல்வாக்கை உயர்த்துவார். முன்னேற்றத்தை நோக்கி நடைபோட வைப்பார். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நெருக்கடிகள் நீங்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். ஷேர் மார்க்கெட்டில் லாபம் கிடைக்கும். சிலர் தங்கத்தில் முதலீடு செய்வீர்கள். வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை பார்த்து அனுபவசாலிகள் பாராட்டுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய பாதை தெரியும். தொண்டர்களுடைய பலம் கூடும். பணியாளர்களுக்கு தடைகள் விலகும். எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். இந்த மாதம் முழுவதும் தன குடும்பாதிபதி சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் ஒரு வகையான நிம்மதி இருக்கும். பொன் பொருள் சேரும். பழைய வாகனத்தை விற்று விட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கலைஞர்கள் நிலையில முன்னேற்றம் உண்டாகும். திறமையை வெளிப்படும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். உங்க நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஜனவரி முப்பது. அதிர்ஷ்ட நாள் ஜனவரி இருபது, இருபத்தி மூணு, இருபத்தொம்போது. நீங்கள் மகாலிங்கேஸ்வரர் வழிபாடு செய்தீங்கன்னா தடைகள் விலகும், முயற்சிகள் வெற்றியாகும். ஃபைனலாக சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்டு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய உங்களுக்கு இந்த ஜனவரி ஏழுக்கு பிறகு முன்னேற்றமான மாதமாகும். உங்கள் சகாயஸ்தானாதிபதி செவ்வாய் கேந்திர பலம் பெறுவதோடு உங்கள் ஜீவன லாபஸ்தானத்தில் பார்ப்பதால் செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் அடையும். வேலையில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். பழைய கடன்களை அடைக்க முடியும். முடங்கி கிடந்த தொழில முன்னேற்றம் பெறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். தைரியமாக செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். ராசிநாதன் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்க புத்திசாலித்தனம் வெளிப்படும். எதை சாதிக்க வேண்டுமோ அதை சாதிக்கக்கூடிய அளவிற்கு உங்க செயல்கள் இருக்கும். அதில் வெற்றியை பெறுவீங்க. வியாபாரிகள் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். ஆதாயம் அதிகரிக்கும். சிலர்லாம் புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி மேற்கொண்டு வெற்றி அடைவீங்க.
சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவோ இந்த டைம் உங்களுக்கு யோக காலமாக மாற்றுவார். நீங்கள் நினைப்பது நடந்தேறும். நடக்கவே நடக்காது என்று கைவிட்ட வேலைகளில் எதிர்பாராத மாற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். செல்வமும் செல்வாக்கும் உயரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். உடல்நிலை மேம்படும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இணக்கம் ஏற்படும். பொருளாதார நிலை உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உங்கள் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஜனவரி முப்பது முப்பத்தொன்று, அதிர்ஷ்ட நாள் ஜனவரி பதினெட்டு இருபத்தி மூணு இருபத்தி ஏழு. நீங்கள் தண்டாயுதபாணியை வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்வில் நன்மை உண்டாகும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த மாதம் என்ன மாதிரியான பலன் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ ஆன்மீக ரீதியாக ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும். ஆக்சுவலி கடன் பிரச்சனைகள் தீர்ந்து பணவரவு அதிகரிக்க செய்ய வேண்டிய பரிகாரம். இதை சூட்சுமமாக கன்னிராசிக்காரங்க இந்த மாதம் செய்திடுங்க. உங்களிடம் வாழ்க்கையில பணம் மிக முக்கியமான அங்கமாக திகழ்கிறது. பணம் உங்களிடம் எவ்வளவு இருக்கிறதோ அதை பொறுத்து தான் வாழ்க்கையில நிம்மதியும் இருக்கும். பணவரவு குறைந்து கொண்டே இருந்தால் அதனால் வீட்டில் பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கு நாம் கண்டிப்பாக கடன் பிரச்சனையில் போய் சிக்கிக்கொள்வோம். சிறிய தொகையாக இருந்தால் சீக்கிரத்திலே கடனை செலுத்தி விடலாம். ஆனால் பெரிய கடன் பிரச்சனைகளை சிக்கினால் அதிலிருந்து வெளியே வருவது மிகவும் சிரமமானது. எனவே கடன் பிரச்சனை தீர்வதற்கு பணவரவு அதிகரிப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டும். ஸோ கடன் பிரச்சனை தீர இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் பரிகாரம் செய்யுங்க. கத்தாழை மற்றும் கல்லுப்பு எடுத்துக்கொண்டு இந்த பரிகாரம் செய்யுங்க. மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒன்றாக திகழக்கூடியது கல்லுப்பு. கற்றாழையில் அதிக அளவு நேர்மறை ஆற்றல் இருக்குது. எனவே இவை இரண்டையும் பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். முதல்ல கத்தாழை ஜெல்லை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு கைப்பிடி கல்லுப்பை இடது கையில் எடுத்து வைத்து கொள்ளுங்க. பிறகு கத்தாழை ஜெல்லை அந்த உப்பின் மீது வைத்து இப்பொழுது கையை அழுத்தமாக மூடிக்கொண்டு உங்களுடைய தலையை இடமிருந்து வலமாக மூன்று முறை சுற்றுங்க. பிறகு அதை அப்படியே ஒரு சுத்தமான தண்ணீரில் சேர்த்து கரைத்து விடுங்க. இப்படி செய்தால் உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைவதை உணர முடியும். கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இந்த பரிகாரத்தை இந்த மாதம் செய்து வந்தால் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துவிடும். நெக்ஸ்ட் பணவரவு அதிகரிக்க இந்த பரிகாரம் செய்யுங்க. வேலை தொழில் மூலமாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்க இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவைப்படுவது கற்கண்டு மட்டும்தான். ஒரு வெள்ளை நிற துணியில ஒரு டைமண்ட் கற்கண்டை வைத்து முடிச்சாக கட்டி அந்த முடிச்ச மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வைத்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடைய வேண்டும், எந்த தடைகளும் வரக்கூடாது என்று மனதார வேண்டிக் கொண்டு அந்த முடிச்ச உங்களுடைய பேக்கெட் அல்லது பர்ஸில் வைத்துக்கொண்டு வெளியே செல்ல வேண்டும். வீட்டுக்கு திரும்பியவுடன் அந்த கற்கண்டை எடுத்து யாருடைய கால் தடமும் படாத இடத்துல போட்டு விட வேண்டும். இப்படி செய்தால் உங்களுடைய வீட்டில் பணவரவு அதிகரிக்கும். ஸோ மேற்கொண்ட இரண்டு பரிகாரங்களை முழு நம்பிக்கையோடு இந்த மாதம் செய்து பாருங்கள். கடன் பிரச்சனை தீர்ந்து பணவரவு அதிகரிக்கும். ஸோ இதை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் கன்னி ராசிக்காரங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயம். ஸோ கன்னி ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்து இதெல்லாம் தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து இதெல்லாம் தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.